வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரிகளே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இடம் பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, மிக மிக லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் ஒரு வீடு கீடு கட்டின்னு பக்கத்துலேயே மக்கள் வசிக்கிற மாதிரி ஒரு நல்ல இடமா கொடுங்க சார்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கான இந்த இடம் சமர்ப்பணம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டிலிருந்து நம்ம அது மெயின் ரோடு இந்த வழியாக தான் நம்ம சென்னை, திண்டுக்கல் எல்லாம் இந்த லைன்லாம் போகும். இந்த வழியாக தான் வந்து மலை மேலே ஏறத்துக்கான ஒரு ரூட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கும்பரையூர், பண்ணைக்காடு, ஊத்துக்காடுன்னு சொல்லுவாங்க, ஊத்துன்னு சொல்லிட்டு. இது மிக அருகில் அமைந்துள்ள இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு நடந்து செல்லும் தொலைவு, நடந்து செல்லும் தொலைவுனா ஒரு முந்நூறுலேருந்து ஒரு நானூறு மீட்டர் அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே இறங்கி வர இந்த ஒரு சிமெண்ட் ரோடு. இந்த சிமெண்ட் ரோடு கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஐந்து சென்ட் அளவில் மிக குறைவான ஒரு அருமையான ஒரு பட்ஜெட் ஒரு இடம் ஒன்று அமைஞ்சிருக்கு. யாராவது வீடு கீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து மொத்த விலை ஒரு சென்ட்டின் விலை ரூபாய் ஆறு லட்சம் மட்டுமே. ஒரு ஐந்து சென்ட் அளவுக்கு விற்பனைக்கு உள்ளது. ஐந்து சென்ட் முழுவதும் வேலி அமைச்சு நல்ல கேட்லாம் போட்டு ரொம்ப அற்புதமாக அவர் இடத்த பத்திரமா பார்த்துன்னு இருக்கிற இடத்துடைய உரிமையாளர். இந்த இடத்துக்கு அருகாமையிலேயே பள்ளிகள் எல்லாம் பக்கத்துலேயே, ஸ்கூல்லேருந்து எல்லாமே இருக்குது. கவர்மெண்ட் சில ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே நம்ம நிலத்து பக்கத்துலேயே அமைந்திருக்கு. ஒரு சில வீடுகளும் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா அழகாக இந்த ஐந்து சென்ட் முழுவதும் வேலி அமைத்து அற்புதமாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதன் மொத்த விலை ஒரு முப்பது லட்ச ரூபா வரும். யாராவது கொடைக்கானலில் ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டில் நான் வீடு கட்டிட்டு அங்கேயே ஒரு குடும்பத்தோடு தங்கணும், இல்லை வந்தால் போனால் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கான இந்த இடத்த வந்து ரொம்ப ரொம்ப நான் மகிழ்ச்சியோடு இந்த இடத்த நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய நண்பர்கள் கேட்டுருந்தாங்க, சார் நான் வீடுனே வீடு கட்டினேன் சார், நான் எனக்கு பட்ஜெட் ரொம்ப கம்மி, அதே மாதிரி ரொம்ப தூரமாக இருக்கக்கூடாது, உள்ளவும் இருக்கக்கூடாது, நான் பஸ் விட்டு இறங்கி அப்படி நடந்து வந்துடுற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வத்தலக்குண்டு, அப்படியே அந்த வத்தலக்குண்டுலேருந்து மேலே மலை மேலே ஏறோம் இல்லையா, கொடைக்கானல் மலை மேலே ஏறும்போது இந்த மெயின் ரோட் டச்சிலேருந்து ஒரு முந்நூறு அடி மேடம், முந்நூறு அடி சார் உங்களுக்கு ஒரு முந்நூறு அடியிலே வந்து உங்களுக்கு இந்த நிலம் வந்து வந்துடும். இந்த ஐந்து சென்ட் இடத்த வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக பிடிக்கும். நிறைய நண்பர்கள்லாம் வந்து கேட்டிருந்தீங்க, சார் இடத்துடைய லொக்கேஷன் அனுப்புங்க, நான் போய் பார்க்குறேன்னு. என்ன காரணத்தினால நான் லொக்கேஷன் மேக்ஸிமம் யாரும் கொடுக்க மாட்டேன்றேன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு கன்ஃபியூஷன் வந்து இடத்தாண்ட போயிட்டு உங்களுக்கு தெரியாமல் எனக்கு இடம் இங்கே இருக்குது, அங்கே இருக்கா, இப்படி வருதுன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி கேட்கும்போது அவங்களுக்கு சரியான ஒரு விளக்கத்தை என்னால் கொடுக்க முடியல. அதனால தான் நான் மேக்ஸிமம் கொடுக்குறது கிடையாது. ஒரு கொடைக்கானலில் இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, வந்து இடத்த நேரில் வந்து பாருங்கள். ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு வந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிக்கும் இடம் எப்படி இருக்குன்ட்டு. நான் என்ன தான் வீடியோவில் சொன்னாலும் நேரில் பார்வையிடும் போது உங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நேரில் வாங்க. ஒரு சின்ன ஒரு பட்ஜெட் ஒரு முப்பது லட்ச ரூபாவில் இந்த ஐந்து சென்ட்டு நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம். ஒரு சென்ட்டின் விலை ஒரு ஆறு லட்சம் வரும். இந்த பகுதியெல்லாம் வந்து விலையை கொஞ்சம் அதிகம் தான், கூட தான் போகும். இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தான் வாங்கி தரோம். நீங்கள் இடம் உங்களுக்கு பிடிக்குதுன்னா இடத்துடைய உரிமையாளர் நான் நேரடியாக கால் பண்ணி வர சொல்கிறேன். நீங்கள் நேரடியாக இடத்துடைய உரிமையாளர்களை உங்களால் முடிஞ்சால் இன்னும் கூட ரேட்டு கம்மி பண்ணி கேளுங்க. அவர் ஃபைனல் ரேட்டு சொல்லியிருக்கார், சார் ஆறு லட்ச ரூபாய் என்னுடைய ஃபைனல் ரேட், அது கம்மி நான் இடத்த தரமாட்டேன், இருக்கட்டும் பரவாயில்ல. ஏன்னா இந்த ஊத்து, பண்ணைக்காடு, கும்பரையூர் பகுதியில் வந்து நிலங்கள்லாம் ரேட்டு அதிகமான ரேட்டு கிடைக்காது. யார் எங்கே போனாலும் நம்ம கையில் தான் வருவாங்க. என்னுடைய இது ஃபைனல் ரேட்டு சார். ஏன்னா என் ஸ்கூல், என்னுடைய இடத்து பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, அரசாங்க முக்கியமான அரசாங்க ஆஃபீஸ்லாம் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது எல்லாமே. அதனால் வந்து என்னுடைய இடத்த நான் தரமாட்டேன், என்னுடைய ஃபைனல் ரேட் இதுதான் சார்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு இடத்துடைய உரிமையாளர். பட் இருந்தாலும் அவர் சொன்னது இல்லாமல் நானும் வந்து சில செக் பண்ணேன். நம்ம பசங்களை வந்து இங்கேயே வந்து வீடு கட்டிட்டு இங்கேயே பக்கத்துலேயே ஸ்கூலில் சேர்க்குற அளவுக்கு நல்ல அருமையான பள்ளிகள்லாம் இந்த ஏரியாவில் இருக்குது. அது இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி, இது நல்லா கேட்டுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி. நான் பஸ்ஸு விட்டு இறங்கினோடனே நம்ம இடத்துக்கு ஒரு முந்நூறு மீட்டர் தாண்டி வந்து இதான் நம்ம ரோடு, சிமெண்ட் ரோடு பாருங்கள். நல்லா காரில் நேராக உள்ளே வந்துடலாம். யாருடைய நிலத்தையும் தாண்டி வேண்டிய அவசியம் இல்லை. இது கவர்மெண்ட்டோட பொது ரோடு தான். அதனால் என் இடத்த வந்து ஃபைனல் ரேட் சென்ட் ஆறு லட்ச ரூபா சார். அஞ்சு சென்ட்டை முப்பது லட்ச ரூபா கொடுத்தா இடத்த நான் கொடுத்துட்றேன் சார்னாரு. வாங்க, சென்னை நண்பர்களும் சரி, பெங்களூர் நண்பர்களும் சரி, நிறைய பேர் வந்து கொடைக்கானல் இடம் கேட்டுன்னு இருக்கீங்க. சின்ன பட்ஜெட்டில் வீடு உடனே கட்டுற மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிட்டு நாங்கள் வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டில் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கான இந்த இடத்த வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடத்துடைய பத்திரங்கள் அனைத்தும் தெளிவான நிலையில் உள்ளது. வேறு இந்த இடத்த பற்றி குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டிஸ்டன்ஸ் எவ்வளோ வருது சொல்லிட்டு. இந்த இடத்த பற்றி மேலே எதனா தகவல் வேணும்னா என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னு சொல்லிட்டு தயவுசெய்து யாரும் கோச்சிக்காதீங்க. ரெண்டுமே என்னுடைய whatsapp நம்பர் தான். ஜஸ்ட் நீங்கள் ஒரு கால் பண்ணி சார் இந்த இடத்த பற்றி தகவல் வேணும் சார், இதில் வித்திச்சா விற்கல நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த இடத்த பற்றி நான் முழு தகவல், இந்த இடம் விற்காமல் இருந்தாலும் இல்லை புக்காகாமல் இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தகவல் சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருங்க நண்பர்களே. மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ அருகாமையில் இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்த பற்றி வேறு என்ன வேணால் எனக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.